ஓம் சாந்தி. 21/1/2024. இன்றைய முரளியின் வரதானம்: சங்கல்பம் என்ற விதையை சதா சக்திசாலியாக ஆக்கக்கூடிய ஞானஸ்வரூப ஆத்மா ஆகுக. விதையை மண்ணில் போட்டால் மட்டும் பத்தாது. அந்த விதை போடுறதுக்கு முன்னாடி அந்த நிலமானது பண்பட்டு இருக்கணும். அந்த விதையை போட்ட பிறகு அப்போ தான் அது துளிர்த்து ரெண்டு இலை விடும். அப்போ வேறு எந்த பூச்சி தாக்குதல்னாலேயோ இல்லை ஆடு மாடு கோழி அதுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இளம் தளிர் வரும் பொழுது கோழியெல்லாம் உடனே கொத்தி சாப்பிட்ரும். இப்படி எந்த இடையூறும் அதை தாக்காத வண்ணம் அந்த செடியை வளர்க்கணும். அப்பொழுதுதான் அந்த விதை போட்டதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அது விதை போட்டு அது விருட்சமானாதான் அது பலனாக பழம் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது தானே அதுக்கு அதனுடைய விதை போட்டதனுடைய பலன்னு அர்த்தம். அதுபோல் பாபா சொல்கிறாரு, தினமுமே எவ்வளவோ விஷயத்த கேட்குறோம், பார்க்குறோம், நினைக்கிறோம். ஆனால் இந்த சங்கல்பம் அப்படின்ற விதை சக்திசாலியாக இருக்குதா? எந்த சங்கல்பத்தை செய்தீர்களோ அதுவாக ஆகிவிட்டீர்களா? அப்படி ஆகக்கூடிய ஞானஸ்வரூப ஆத்மா ஆகுகங்கிறார். எந்த சங்கல்பம்ன்ற விதையை போட்டோமோ அதனுடைய விதையினுடைய பலன் கிடைக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த சங்கல்பத்தை நான் உருவாக்கினேனோ அந்த சங்கல்பத்தின் ஆதாரத்தில், அந்த சங்கல்பத்தின் அனுசாரம் நான் நடக்கணும். அதை ப்ராக்டிக்கலாக என்னுடைய காரியத்தில், என்னுடைய பேச்சில் எல்லாத்துலேயுமே வெளிப்படணும். வெறும் எண்ணம் அளவு அது நின்றக்கூடாது. அப்படிப்பட்ட ஞானஸ்வரூப ஆத்மா ஆகுக. ஞானம் கேட்பது மற்றும் சொல்வதன் கூடவே ஞானஸ்வரூபம் ஆகுங்கள். ஞானஸ்வரூபம் என்றால் ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் கர்மம் சக்திசாலியாக இருப்பதும் வீணானவை முடிந்து போவதும் ஆகும். அதாவது நல்ல எண்ணமும் வருது, சக்திசாலியான எண்ணமாக அது இருக்கணும் அப்படின்னா அதை அழிக்கும் விதத்தில் வீணான எண்ணங்கள் வந்துடக்கூடாது. அப்படின்னா ஒரு எண்ணம் ஏற்பட்டது, அந்த எண்ணம் அவ்வளவு சக்திசாலியான எண்ணமாக இருந்தது, அதை உடனே காரியத்தில் ஈடுபடுத்தினேன் அப்படின்னா எண்ணுவதற்கும் செய்வதற்கும் இடையே கேப்பே இல்லை. எண்ணிய எண்ணமெல்லாம் திண்ணியவை ஆகுக. திண்ணியவை ஆகுகன்னா அவ்வளோ உறுதிப்பாடு உடையதாக இருக்கணும். எதை எண்ணினோமோ அதை காரியத்தில் கொண்டு வந்தோம். அப்படிப்பட்ட சக்திசாலியாக இருக்கணுங்கிறார். எங்கு சக்தி உள்ளதோ அங்கு வீணானது இருக்க முடியாது. பிரகாசம் மற்றும் இருள் சேர்ந்து இருக்காது. ஞானம் இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல வீணானது இருக்க முடியாது. ஞானம் என்பது பிரகாசமாகும், வீணானது என்பது இருளாகும். ஆகையினால் ஞானஸ்வரூப ஆத்மா என்றால் ஒவ்வொரு எண்ணம் என்ற விதை சக்தி நிறைந்ததாக இருக்கணும். யாருடைய எண்ணம் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அவர்களுடைய பேச்சு, கர்மம், சம்பந்தம் இது எல்லாமே சகஜமாக சக்தி நிறைந்ததாக ஆகிவிடுகிறது. நன்றி பாபா. ஓம் சாந்தி.